Welcome to K R R kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் எல்லாருக்கும் பிடிச்ச ரொம்ப அருமையான rottukadai masala puri வீட்டிலேயே எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. அதே டேஸ்ட்டுக்கு அப்படியே எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப எளிமையாக ஈஸியாக செஞ்சிடலாம் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு. எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே கிடச்சிக்கிட்டு இருக்கும். இப்போ வாங்க இந்த masala puri எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இரநூறு கிராம் அளவுக்கு வெள்ளை பட்டாணி எடுத்து நல்லா ஒரு எட்டு மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த வெள்ளை பட்டாணிக்கு பதிலாக நீங்கள் பச்சை பட்டாணி கூட சேர்த்து செய்யலாம். ரெண்டுத்துலேயுமே செய்யலாம். ரெண்டுமே டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நல்லா ஊறி வந்திருக்கு. இதை நம்ம குக்கருக்கு மாற்றிக்குவோம். தண்ணிலாம் வடிச்சிட்டு குக்கருக்கு மாற்றி தேவையான அளவு உப்பு சேர்த்து இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸில் உள்ள மூணு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். தோலோடே சேர்த்துக்குங்க. சேர்த்து இப்போ இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு வேக வச்சு எடுத்துக்குவோம். ஒரு இரநூறு கிராம் அளவு இருக்கும் இந்த உருளைக்கிழங்கு. சுண்டலும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கிராம் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருந்தேன். இப்போ தண்ணி ஊற்றி குக்கர் மூடி போட்டு இந்த கடலை வேகத்துக்கு பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சாறு விசில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா மைய வெந்து வரும் நமக்கு. கொஞ்சம் விசில் அதிகமாக வச்சு தான் வேக வைக்கணும். இந்த கடலை வேகத்துக்கு கொஞ்சம் டயம் எடுக்கும். இப்போ நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் நம்ம எப்படி மசாலா செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ சுண்டல் வேக வச்சு எடுத்துட்டேன். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம உருளைக்கிழங்குல உள்ள தோலை மட்டும் உரிச்சு எடுத்துக்குவோம். கடலை பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா மைய வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ தோலெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த சுண்டலோடையே இந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா மசிச்சு விட்டுக்குவோம். கடல அங்கங்கே ஒன்று ஒன்று முழுசு முழுசாக இருக்கணும். பாதி கடலை வந்து நல்லா மசிஞ்சிருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா இது போல் மசிச்சு எடுத்துக்குங்க. நல்லா லைட்டாக அப்படி மசிச்சு விட்டோம்னா போதும். கடலை நல்லா வெந்திருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நல்லா மசிஞ்சு வந்துடும். அந்த உருளைக்கிழங்கு சேர்க்குறதே பாருங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும் நமக்கு. அதுக்கு தான் சேர்க்குறது. இப்போ இதுலேயே இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ரொம்ப திக்காக இருந்துச்சு அப்படின்னாக்கா நமக்கு பூரி ஊறி வராது. அதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தளர்வாக இருக்கிற மாதிரியே இது செஞ்சுக்கோங்க. தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெடியாக இருக்குது. நம்ம இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். தாளிப்பு கொடுத்துருவோம். இதுக்கு இந்த பக்குவத்துக்கு வச்சுக்கோங்க. இது சரியான அளவாக இருக்கும். இது இப்படியே இருக்கட்டும். இந்த மசாலா செய்கிறதுக்கு நம்ம ஒரு மசாலா அரைக்கணும். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், மீடியம் சைஸில் உள்ளது. அதை இதில் சேர்த்துக்கிறேன். அதே போல் தக்காளி பழமும் பார்த்தீங்கன்னா ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன் கட் பண்ணிவிட்டு. இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய், சின்னதாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் ரெண்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் கொஞ்சம் பெருசாக இருக்குன்னா ஒன்று சேர்த்தாலே போதும்.
இது கூடவே ஒரு பத்து பூண்டு பல், ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். நம்ம விரல் சைஸுக்கு ஒரு சின்னதாக ஒரு இஞ்சி எடுத்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதுலேயே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை, அரை கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்குங்க. அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு கம்மியாகிடும். நல்லா இதை அமுக்கி விட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரைச்சிட்டு காட்டுறேன். இதுலேயே பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்துக்குங்க. சேர்த்து இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் மசாலாலாம் எதுவுமே கிடையாது. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து பொரிய விட்டுக்கிறேன். நல்லா அந்த ஜீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த வெங்காயம், தக்காளி பழம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் சேர்த்து நல்லா அதோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் ஆகும். நல்லா வதக்கி எடுத்துருங்க. அப்போ தான் வந்து அந்த குழம்பு நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்கினது இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இந்த கரம் மசாலா ரெசிபி பார்த்திங்கன்னா வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க பார்த்துக்குங்க. இப்போ இதுலேயே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. ஏற்கனவே நம்ம கல்லை வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் இந்த வெங்காயம் தக்காளி பழத்துக்கு மட்டும் தேவையான உப்பு சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு செகண்டு வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மசிச்சு வச்சுருக்க அந்த கல்லையும் உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்குவோம். ரொம்ப திக்காக இருக்குது பாருங்கள். இதிலே தண்ணி கழுவிட்டு நம்ம கொஞ்சம் சேர்த்துக்குவோம். இது கொதி வரும்போது பார்த்திங்கன்னா இன்னுமே நல்லா திக்காகும். அதனால் தண்ணி கொஞ்சம் தாராளமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா ஒத்தாப்பில் கலந்து விட்டு உப்பு காரம் எல்லாம் போதுமான்னு பார்த்துக்குங்க. தேவைன்னா கூட நீங்கள் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் சேர்த்த உப்பு காரம் எல்லாம் எனக்கு கரெக்டாக இருக்குது. நான் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நம்மளோட சுண்டல் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம பூரி பொரித்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெடிமேடாக கடையில் விற்கக்கூடிய பூரி தான் வாங்கி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டு, சாதாரண மளிகை கடையிலலாம் கூட இந்த பூரி கிடைக்கிது. விலையும் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதே போல் கார்ன் சிப்ஸும் பார்த்திங்கன்னா நல்ல விலை கம்மியாக தான் கிடைக்கிது. அரை கிலோவே வந்து இருபத்தஞ்சி ரூபாயோ முப்பது ரூபாயோ தான். இது நம்ம வாங்கி வச்சிட்டோம்னா குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்போது பொரித்து அதில் உப்பு மிளகாத்தூள் எல்லாம் போட்டு நம்ம கலந்து கொடுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இது ரெண்டுத்தையும் நான் பொரித்து எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம masala puri எப்படி சர்வ் பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். நல்லா எண்ணெய் சூடு வந்ததுக்கப்புறம் போடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சிங்கன்னா நல்லா ஒத்தாப்பில் எழும்பி வரும். நல்லா பொரிஞ்சி நல்லா அழகாக ரவுண்டாக பொரிஞ்சு வருங்க.
இது வந்து நம்ம வீட்டிலே வேணாலும் செஞ்சுக்கலாம். ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். மாவு பிசைஞ்சு ஊற வச்சு அதுக்கப்புறம் நம்ம செய்யணும். கடையில் இது போல் நம்ம கிடைக்கும் போது ஈஸியாக வாங்கி நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். இதெல்லாம் வாங்கி வச்சுருந்தோம்னா குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும் போது டக்குன்னு நம்ம உடனே செஞ்சு கொடுத்துடலாம். பூரி பாருங்க, நல்லா புசு புசுன்னு வந்துருக்கு பாருங்க. இப்போ பொரித்து எடுத்துக்கிறேன். பூரி பொரிச்சுட்டு அதே எண்ணெயில் பார்த்தீங்கன்னா கார்ன் சிப்ஸும் பொரித்து எடுத்துக்கிறேன். இதிலே வந்து பொரி சேர்ப்பாங்க. என்கிட்ட பொரி இல்லை, அதனால நான் இன்றைக்கி பொரி சேர்க்கலை. கேரட் துருவல் சேர்த்துக்கலாம், பொரி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் இது போல் எடுத்துக்குங்க. அதில் ஒரு அஞ்சாறு பொரியை இது போல் உடச்சிட்டு சேர்த்துக்குங்க. அப்புறம் நம்ம வச்சுருக்க அந்த சுண்டல் குழம்பு நல்லா மேலாப்பில் நிறைய ஊற்றிக்குங்க. குழம்பு நிறைய ஊற்றுறப்ப தான் டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். பூரி நல்லா ஊறி வரும். மேலாப்பில் கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை தூவி இது மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேலாப்பில் கேரட் துருவல் தூவிக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் தூவிக்கிறேன். இது மேலே மிச்சர் வேணாலும் தூவிக்கலாம் நீங்கள். அப்படி இல்லைன்னா பொரி தூவிக்கலாம். நான் இன்றைக்கி கார்ன் சிப்ஸ் தூவிக்கிறேன். தூவி பரிமாறினோம்னா நம்மளோட masala puri ரோட்டுக்கடை ஸ்டைலில் அதே டேஸ்ட்டுக்கு அப்படியே சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம கேஆர்ஆர் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு ரெசிபியோட சந்திப்போம். Thanks for வாட்சிங்.